தமிழ்நாட்டோட தென்னந்தோப்புகளுக்கு அடியில ஒரு பழங்கால நாகரிகமே புதைஞ்சு கிடக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, பல நூறு வருஷமா மண்ணுக்குள்ள மறைஞ்சிருந்த ஒரு பெரிய நகரத்தோட கதை தான் இது.
சரியா 2600 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம தமிழர்கள் எப்படி வாழ்ந்தாங்க? இந்த கேள்விக்கு பதில தேடிதான் நம்மளோட இந்த பயணம் இருக்க போகுது. வாங்க, இந்த வரலாற்று புதையலை நாம ஒன்னா சேர்ந்து தோண்டி பார்க்கலாம்.
நம்மளோட இந்த வரலாற்று பயணம் வைகை ஆற்றங்கரையில இருந்து தான் தொடங்குது. இங்க தான் ஒரு பெரிய கண்டுபிடிப்புக்கான முதல் தடயமே கிடைச்சது.
அப்படி என்ன அந்த இடம்? அதுதான் Keezhadi. தமிழ்நாட்டுல சிவகங்கை மாவட்டத்துல வைகை நதிக்கரையில இருக்கிற ஒரு தொல்பொருள் ஆய்வுக்களம். சரித்திர புகழ்பெற்ற மதுரைக்கு பக்கத்துல கிட்டத்தட்ட 110 ஏக்கர் பரப்புல இருக்கிற ஒரு தென்னந்தோப்புக்கு நடுவுல தான் இந்த தொல்லியல் மேடு அமைஞ்சிருக்கு.
இந்த இடம் ஒரே நாள்ல கண்டுபிடிக்கப்படல. ஒரு சிலரோட ஆர்வத்துல ஆரம்பிச்ச இந்த தேடல் பல வருஷத்துக்கு அப்புறமா ஒரு முழுமையான அகழாய்வா உருவெடுத்திருக்கு. சின்ன சின்னதா கிடைச்ச துப்புக்கள் தான் ஒரு பெரிய நகரத்தையே நமக்கு வெளிக்கொண்டு வந்து காட்டியிருக்கு.
சரி, இந்த தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள்லாம் எப்படி மண்ணுக்குள்ள இருந்து ஒரு சரித்திரத்தையே வெளியெடுக்கிறாங்க? அது உண்மையிலே ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு வேலை. இது சும்மா மண்ணை தோன்றது மட்டும் இல்லைங்க. ஒவ்வொரு இன்ச் மண்ணையும் ரொம்ப கவனமா ஆய்வு செய்வாங்க. அங்க கிடைக்கிற ஒவ்வொரு பொருளையும் பத்திரமா சேகரிச்சு அதோட வயசை சயின்டிபிக்கா கணக்கிடுவாங்க. இது ரொம்ப நுணுக்கமான ஒரு அறிவியல் வேலை. இந்த அகழாய்வை பொறுத்த வரைக்கும் முதல் கட்டங்கள்ல இந்திய தொல்லியல் துறையும் அதுக்கப்புறம் வர்ற கட்டங்கள்ல தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையும் செஞ்சுட்டு வராங்க. இந்த ரெண்டு அமைப்புகளோட கூட்டு முயற்சி தான் இவ்ளோ பெரிய கண்டுபிடிப்புகளுக்கு காரணம். இப்போ இந்த ஆய்வுல என்னெல்லாம் முக்கியமான பொருள்கள் கிடைச்சதுன்னு பார்க்கலாம். இந்த பழங்கால நகரத்துல வாழ்க்கை எப்படி இருந்துச்சுங்கிறத இந்த ஆதாரங்கள் நமக்கு ரொம்ப தெளிவா காட்டுது.
கீழடியோட மிக முக்கியமான கண்டுபிடிப்புகள்ல ஒண்ணு என்னன்னா, அது ஒரு சாதாரண கிராமம் கிடையாது. இது நல்லா திட்டமிட்ட தெருக்கள், வீடுகள், தொழிற்சாலைகள், அப்புறம் கழிவுநீர் வடிகால் வசதின்னு ஒரு முழுமையான நகரமா இருந்திருக்குங்கிறதுக்கு தெளிவான ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு.
அங்க கிடைச்ச விலங்குகளோட எலும்புகளை வச்சு அவங்க என்ன சாப்பிட்டாங்கன்னு தெரிஞ்சுக்க முடியுது. விவசாயம், கால்நடை வளர்ப்பு இதெல்லாம் தான் அவங்களோட முக்கிய தொழில். ஆனா அது மட்டும் இல்லாம மான், காட்டுப்பன்றி மாதிரியான விலங்குகளையும் வேட்டையாடி சாப்பிட்டிருக்காங்க. அவங்களோட கட்டடங்கள், பொருளாதாரம் இதையெல்லாம் தாண்டி அங்க வாழ்ந்த மக்களோட அன்றாட வாழ்க்கை, அவங்க பயன்படுத்தின பொருட்கள் பத்தியும் இந்த அகழாய்வு நமக்கு வெளிச்சம் போட்டு காட்டுது.
அவங்க வாழ்க்கைய எவ்ளோ ரசிச்சு வாழ்ந்திருக்காங்க பாருங்க. கைவினைஞர்களோட திறமை, ஓய்வு நேரத்துல விளையாடுறதுக்கான விளையாட்டு பொருள்கள், அப்புறம் ரொம்ப தூரத்துல இருக்கிற நாடுகளோட வர்த்தகம் செஞ்சதுக்கான அடையாளங்கள்னு ஒரு வளமான சமூகமா அவங்க இருந்திருக்காங்க. ரோம், குஜராத் மாதிரியான இடங்கள்ல இருந்து கூட பொருள்கள் இங்க வந்திருக்குன்னா பாத்துக்கோங்களேன்.
இப்போ ஒரு முக்கியமான கேள்வி. 2600 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த தமிழர்களுக்கு எழுத படிக்க தெரியுமா? இதுக்கு கீழே Keezhadi ஒரு உறுதியான பதில நமக்கு கொடுக்குது.
ஆமா, அவங்களுக்கு எழுத தெரிஞ்சிருக்கு. அது மட்டும் இல்ல, அவங்க தங்களுக்கு சொந்தமான பொருட்கள் மேல தங்களோட பேரையே எழுதியிருக்காங்க. இது ஏதோ சடங்குக்காக எழுதப்பட்ட எழுத்து இல்ல, அன்றாட வாழ்க்கையோட ஒரு பகுதியா இருந்திருக்கு. இதுதான் இந்த கண்டுபிடிப்போட மிக முக்கியமான அம்சம். பானை செஞ்சு சுட்டதுக்கு அப்புறமா அதோட உரிமையாளரே தன் பேர் அதுல எழுதியிருக்காரு. இதனால என்ன தெரியுது? எழுத்தறிவுங்கிறது சமூகத்துல பரவலா எல்லார்கிட்டே இருந்திருக்கு. குவிரநாதன், ஆதன், ஆதன் இந்த மாதிரி பேர்களை பார்க்கும்போது அந்த காலத்து மனுஷங்க நம்ம கண்ண முன்னாடி வந்து நிக்கிற மாதிரி இருக்குல்ல? கீழடியில கிடைச்ச இந்த ஆதாரங்கள் நாம இதுநாள் வரைக்கும் படிச்ச சரித்திரத்தையே எப்படி மாத்தி எழுதுதுன்னு இப்ப பார்க்கலாம் வாங்க. அறிவியல் பூர்வமான கால கணிப்புப்படி கீழடி நாகரிகம் குறைஞ்சது 2600 வருஷம் பழமையானதுன்னு உறுதி செஞ்சிருக்காங்க. இந்த ஒரே ஒரு நம்பர் இந்திய வரலாறோட காலவரிசைய மாத்தி அமைக்குது. அமெரிக்கால புளோரிடால இருக்கிற பீட்டா அனலிட்டிக்ஸ் லேப்ல செஞ்ச கார்பன் டேட்டிங் முடிவுகள் ஒரு பெரிய உண்மையை வெளியே கொண்டு வந்திருக்கு. இதுவரைக்கும் சங்ககாலம் கிமு 3ஆம் நூற்றாண்டுல தொடங்கச்சுன்னு நாம நம்பிட்டு இருந்தோம். ஆனா கீழடி ஆதாரங்கள் அதை இன்னும் 300 வருஷம் பின்னோக்கி தள்ளி கிமு 6ஆம் நூற்றாண்டுலயே சங்ககாலம் தழைச்சு ஓங்கி இருந்ததை நிரூபிக்குது. இந்திய வரலாற்றுல இரண்டாம் நகரமயமாக்கல்னு ஒரு முக்கியமான காலகட்டம் இருக்கு. அது வரைக்கும் இந்த வளர்ச்சி வட இந்தியாவுல கங்கை நதிக்கரையில மட்டும்தான் நடந்துச்சுன்னு ஒரு கருத்து இருந்துச்சு. ஆனா கீழடி ஒரு ஆழமான உண்மையை நிரூபிக்குது. கங்கை சமவெளியில நகரங்கள் உருவாக்கிட்டு இருந்த அதே நேரத்துல தென்னிந்தியாவுல வைகை நதிக்கரையிலையும் ஒரு நகர நாகரிகம் தன்னிச்சையா வளர்ந்திருக்குங்கிறத கீழடி அடிச்சு சொல்லுது.
எல்லாத்தையும் விட ஆச்சரியமான விஷயம் ஒண்ணு இருக்கு. கீழடியில கிடைச்ச சில கீறல் குறியீடுகளுக்கும் கிட்டத்தட்ட 4100 வருஷம் பழமையான சிந்து சமவெளி நாகரிகத்தோட குறியீடுகளுக்கும் நடுவுல ஒரு பெரிய ஒற்றுமை இருக்கு. இது இந்த ரெண்டு நாகரிகத்துக்கும் நடுவுல ஒரு தொடர்ச்சி இருந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு பெரிய விவாதத்தை இன்னைக்கு உலக அளவுல ஏற்படுத்தியிருக்கு.
கீழடி நமக்கு ஒரு கதவை மட்டும்தான் திறந்து காட்டியிருக்கு. இன்னும் இது மாதிரி எத்தனை கதைகள், எத்தனை நகரங்கள், எத்தனை ரகசியங்கள் நம்ம காலுக்கு கீழே தூங்கிட்டு இருக்கோ. தொல்லியலோட முக்கியத்துவத்தை நமக்கு உணர்த்துறதோட நம்மளோட வேர்களை தேடுற பயணத்தை இது இன்னும் அதிகமா தூண்டுது.